ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் நம்ம ரொம்ப நாளாக மறந்துட்ட ஒரு ஐட்டம் தாங்க செய்ய போகிறோம். இன்றைக்கி மீந்து போன காலையில் ஊற்றின இட்லி மீந்து போச்சுங்க. அதை வச்சு ஒரு இட்லி உப்புமா செய்யலாங்க. பாருங்கள், இட்லி இன்னுமே சூடு ஆறின பின்னாடி கூட நல்லா சாப்பிட்டா பஞ்சு மாதிரி இருக்குங்க. இந்த இட்லியை பாருங்கள் எப்படி வருதுன்னு. இந்த இட்லி ஊற்று நம்ம இட்லி உப்புமா செய்யலாங்க. நான் ஒரு 5-6 இட்லி இருக்குதுங்க. 3 இட்லி ஏற்கனவே ஊற்றுட்டேங்க. இப்போ இந்த இட்லி ஊற்றுட்டு நம்ம எப்படி உப்புமா செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. டேஸ்ட்டான சூப்பரான இட்லி ரவா உப்புமாங்க. இது கொஞ்ச காலம் வந்து தேவயானி வந்து சூரிய வம்சத்தில் இட்லி உப்புமா ஊற்றி செஞ்சதில் ரொம்ப ஃபேமஸாக இப்போ எல்லாம் செஞ்சு சாப்பிட்ருந்தாங்க. இப்போ கொஞ்சம் எல்லாம் மறந்துட்டேங்க. நம்ம திருப்பி நம்ம அதை புதுசாக செஞ்சு சாப்பிட ஆரம்பிக்கலாங்க. அதனால் எனக்கு ஒரு ஆசையாக இருந்துச்சுங்க. அதனால் இப்போ இட்லி உப்புமா செய்யலான்னு ஊற்றுட்ருக்குறேங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நம்ம ஊற்றுட்டு பாருங்கள், எல்லா இட்லி ஊற்றி எடுத்தாச்சுங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்திக்கிறேங்க. கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க, நல்லெண்ணெய் தவிர. இப்போ எண்ணெய் காஞ்சதும் தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. நமக்கு கடுகு பொரியுதுங்க. கடுகு பொரிஞ்சதும் பச்சைக்கடலை பருப்பு சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக உளுந்தம் பருப்பும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு 2 பச்சை மிளகா, பெரிய சைஸ் பச்சை மிளகா 2 வெட்டி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாங்க. ஒரு பல்லாரி வெங்காயமும் கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் தொளிச்சு வச்சுக்கிறேங்க. பொடுசாக கட் பண்ணி அதையும் சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை இலைகள் சிறிது சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க நம்ம கொஞ்சமாக. ஏன்னா இட்லியில் நம்ம பாதி அளவுக்கு உப்பு போட்டிருப்போங்க. அதனால் பத்தாதுங்க. தாளித்து சாப்பிட்றப்ப நான் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து தாளிக்கிறப்ப வந்து பத்தாதனால கொஞ்சமாக பார்த்து சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் ரொம்ப பொன்னிறமாகலாம் வதங்க வேண்டியது இல்லைங்க. ஓரளவுக்கு நம்மளுக்கு அந்த பச்சை வாசம் போய் சுருண்டு வந்தாலே போதுங்க. நல்லா பொன்னிறமாக ஆகாத விட இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா வாயில் அகப்பட்டு சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம இந்த ஊற்று வச்சுக்கிற இட்லியை சேர்த்துக்கலாங்க. இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா இட்லி எல்லா இடத்துலையும் பட்டு சூடாகிற அளவுக்கு நம்ம கலந்துக்கலாங்க. இதைய பாருங்கள், நம்மளுக்கு உதிரி உதிரியாக நல்லா உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூடு ஏறிடுச்சுங்க. எல்லா பகுதியும் நல்லா ஆவி பறக்க சூடாகிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இப்போ மல்லியில் தூவி இறக்கலாங்க. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.